கட்பொடி கல் கூட்டல் பொடி. உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி திரு கூட்டல் அடி. தாயுமிழி தாயும் கூட்டல் இழி. தேவரெல்லாம் தேவர் கூட்டல் எல்லாம். தனையடைந்த தனை கூட்டல் அடைந்த. புலித்தோல் புலி கூட்டல் தோல். தனியன் தனி கூட்டல் அன். நல்லாடை நன்மை கூட்டல் ஆடை. பெருங்காடு பெருமை கூட்டல் காடு. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். நூற்றுக் கணக்கு நூறு கூட்டல் கணக்கு. நண்பனாயிற்று நண்பன் கூட்டல் ஆயிற்று. நிழலிலிருந்து நிழலில் கூட்டல் இருந்து. கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குளம் மணி கூட்டல் குளம். நெற்சோ நெல் கூட்டல் சோ. பொற்துகளை பொன் கூட்டல் துகளை. பேரன்பு பெருமை கூட்டல் அன்பு. இளஞ்சிங்கம் இளமை கூட்டல் சிங்கம். பொன்னாடு பொன் கூட்டல் நாடு. நன்னாடு நன்மை கூட்டல் நாடு. கண்ணீர் கண் கூட்டல் நீர். ஆவென்று அல் கூட்டல் என்று. தூதொன்று தூது கூட்டல் ஒன்று. நிலவில்லை நிலவு கூட்டல் இல்லை. தலைப்பாகை தலை கூட்டல் பாகை. நெடுமன்று நெடுமை. பாம்புக் கூட்டம் பாம்பு கூட்டல் கூட்டம். மண்ணுடை மண் கூட்டல் உடை. அறிவியல் அறிவு கூட்டல் இயல். திறமைசாலி திறமை கூட்டல் சாலி. கோழைத்தனம் கோழை கூட்டல் தனம். சமத்துவம் சமம் கூட்டல் துவம். பெண்ணியம் பெண் கூட்டல் இயம். பேச்சாளன் பேச்சு கூட்டல் ஆளன். ஏற்றுமதி ஏற்று கூட்டல் மதி. குரங்காட்டி குரங்கு கூட்டல் ஆட்டி. வண்டியோட்டி வண்டி கூட்டல் ஓட்டி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. வாயாடி வாய் கூட்டல் ஆடி. குடித்தனம் குடி கூட்டல் தனம். நீதிமான் நீதி கூட்டல் மான். பறவைகளோடு பறவைகள் கூட்டல் ஓடு. சுவரில்லாத சுவர் கூட்டல் இல்லாத. சமத்துவப் புனல் சமத்துவம் கூட்டல் புனல். கல்வியில்லை கல்வி கூட்டல் இல்லை. காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. நல்லூண் நன்மை கூட்டல் ஊண். அடியொன்று அடி கூட்டல் ஒன்று. குதித்தெழுந்து குதித்து கூட்டல் எழுந்து. மண்ணாயினும் மண் கூட்டல் ஆயினும். மழையலை மழை கூட்டல் அலை. செம்பருதி செம்மை கூட்டல் பருதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உன்னையல்லால் உன்னை கூட்டல் அல்லால். செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே.
ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாழி தனி கூட்டல் ஆழி. வெங்கதிர் வெண்மை கூட்டல் கதிர். கலங்கி கலங்கு கூட்டல் ஈ. புதுப்புயல் புதுமை கூட்டல் புயல். தினைத்துணை தினை கூட்டல் துணை. நன்றல்லது நன்று கூட்டல் அல்லது. எத்திசை ஏ கூட்டல் திசை. உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று. ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன். தழைக்கோல் தழை கூட்டல் கோல். மண்ணகம் மண் கூட்டல் அகம். கண்ணிடை கண் கூட்டல் இடை. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. தோள்நெறி தொன்மை கூட்டல் நெறி. தழைக்கோல் தழை கூட்டல் கோல். துணையில்லை துணை கூட்டல் இல்லை. முன்னுடை முன் கூட்டல் உடை. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. மன்னுயிர் மண் கூட்டல் உயிர். என்றிவை என்று கூட்டல் இவை. பெருங்களம் பெருமை கூட்டல் களம். வீட்டுத் தோட்டம் வீட்டு கூட்டல் தோட்டம். சோற்றுப்பானை சோறு கூட்டல் பானை. வயிற்றுப்பசி வயிறு கூட்டல் பசி. வரவறிந்தான் வரவு கூட்டல் அறிந்தான். நிலத்தலைவர் நிலம் கூட்டல் தலைவர். நெட்டிழை நெடுமை கூட்டல் இழை. பசுந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மனையென மனை கூட்டல் என. பயமில்லை பயம் கூட்டல் இல்லை. உலகனைத்தும் உலகு கூட்டல் அனைத்தும். திருவடி திரு கூட்டல் அடி. கட்பொடி கல் கூட்டல் பொடி. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். உறவுக்காரர் உறவு கூட்டல் காரர். தோட்டக்காரர் தோட்டம் கூட்டல் காரர். பணியாள் பணி கூட்டல் ஆள். குற்றவாளி குற்றம் கூட்டல் ஆளி. ஆணையாளர் ஆணை கூட்டல் ஆளர். பயிலகம் பயில் கூட்டல் அகம். கருங்கடல் கருமை கூட்டல் கடல். தடந்தேர் தடம் கூட்டல் தேர். ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். பல்துளி பல் கூட்டல் துளி. பன்முகம் பல் கூட்டல் முகம். சொற்றுணை சொல் கூட்டல் துணை. நாண்மீன் நாள் கூட்டல் மீன். மக்கட்பேறு மக்கள் கூட்டல் பேறு. இனநிறை இனம் கூட்டல் நிறை. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். அருங்கானகம் அருமை கூட்டல் கானகம். ஒற்றுமையுடன் ஒற்றுமை கூட்டல் உடன். உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று. பூம்பாவாய் பூ கூட்டல் பாவாய். தழைக்கோல் தழை கூட்டல் கோல். காப்பியம் காப்பு கூட்டல் இயம்.
உரனுடை உரன் கூட்டல் உடை. அறம் அரு கூட்டல் அம். மரத்துக்கு மரம் கூட்டல் கு. மரம் கூட்டல் அஃது கூட்டல் கு. அந்தாதி அந்தம் கூட்டல் ஆதி. ஆரை அரு கூட்டல் ஐ. ஆடாமை ஆடு கூட்டல் அமை. புற்று புல் கூட்டல் து. கூழாங்கல் கூழ் கூட்டல் ஆம் கூட்டல் கல். அணுகுமுறை அணுகும் கூட்டல் முறை. எவ்வுயிரும் ஏ கூட்டல் உயிர் கூட்டல் ம். தண்டலிற் பதம் தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். அன்பகத்தில்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. இளவரசன் இளமை கூட்டல் அரசன். மண்மழை மண் கூட்டல் மழை. நுழைவுத் தேர்வு நுழைவு கூட்டல் தேர்வு. கல்லூரிச் சாலை கல்லூரி கூட்டல் சாலை. மணியழகு மணி கூட்டல் அழகு. ஓடை ஓரம் ஓடை கூட்டல் ஓரம். மெய்மயக்கம் மெய் கூட்டல் மயக்கம். மெய்ஞ்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். மெய்ந்நன்றி மெய் கூட்டல் நன்றி. ஏற்பாடு எல் கூட்டல் பாடு.